பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. புனித ஹஜ்ஜி பெருநாளை கொண்டாடுகின்ற இலங்கை வாழ் முஸ்லிம்களாகிய உங்கள் அனைவருக்கும் இந்த வேளையிலே ஹஜ்ஜி பெருநாளுடைய வாழ்த்துக்களை இதயபூர்வமாக தெரிவிப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாள் மகிழ்ச்சிகரமான ஒரு நாள், சிறப்பான ஒரு நாள், பல்வேறு நன்மைகளும் சிறப்புகளும் நிறைந்த ஒரு நாள். எனவே அந்த நாளுடைய சகல பாக்கியங்களையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த வாய்ப்பை அல்லாஹு தஆலா எங்கள் அனைவருக்கும் தந்தருள்வானாக. இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தாத்பரியங்கள் மூலமாக, அதனுடைய வழிகாட்டல்கள் மூலமாக அனைத்து முஸ்லிம்களுக்கும், இந்த நாட்டிலே வாழுகின்ற முஸ்லிம் அல்லாத ஏனைய சமூகத்தை சார்ந்த சகோதர சகோதரிகளுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாளுடைய நட்பாக்கியங்கள் கிடைக்கட்டுமாக என்றும் இந்த சந்தர்ப்பத்திலே பிரார்த்திக்கின்றோம், வாழ்த்துகின்றோம். ஈத் முபாரக். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இஸ்லாத்துடைய ஐம்பெரும் கடமைகள் ஒன்றாகிய இறுதிக் கடமையாகிய ஹஜ் என்பது ஏனைய கடமைகளைப் போலவே பல்வேறு பாடங்களையும் படிப்பினைகளையும் வழிகாட்டல்களையும் தருகின்ற ஒரு சிறப்பான கடமை. இந்த கடமையை செய்வதற்காக உலகெங்கும் வாழுகின்ற மக்கள் பெரும் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள். யாருக்கெல்லாம் அந்த பாக்கியம் கிடைக்கிறதோ அவர்கள் மக்காவிலே சென்று ஹஜ்ஜை நிறைவேற்றி வருகிறார்கள். இந்த வருடமும் நம்முடைய நாட்டிலே இருந்து சுமார் மூவாயிரத்தி எண்ணூறு பேரளவு ஹஜ்ஜுக்காக சென்று இப்பொழுது அவர்கள் அங்கே ஹஜ்ஜு கடமைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இன்றைய தினம் நாங்கள் எம்முடைய நாட்டுடைய கலண்டருக்கு ஏற்ப ஹஜ்ஜு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். முக்கியமாக நினைவுக்கு வருகின்ற ஒரு விடயம்தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையை மையப்படுத்திய, அன்னாருடைய குடும்பத்தை மையப்படுத்திய ஒரு கடமைதான் ஹஜ்ஜு கடமை என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். எனவே இந்த ஹஜ்ஜு கடமையிலே நினைவூட்டப்படுகின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வாழ்க்கையிலே நாம் பெறுகின்ற பாடங்களை, படிப்பினைகளை நினைவுபடுத்திக் கொள்வதும், அதன் மூலம் நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை மீண்டும் ஒரு முறை சீர்தூக்கி பார்த்து அதற்கேற்ப ஒழுங்குபடுத்திக் கொள்வதும் தான் இவ்வாறான ஒரு திருநாளிலே நாம் எடுக்க வேண்டிய உறுதியும் தீர்மானமும் ஆகும் என்பதிலே இரண்டு கருத்துக்கள் இருக்க முடியாது. இந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையிலே ஏராளமான படிப்பினைகளை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறார். அல் குர்ஆனிலே அல்லாஹு தாலா சொல்வதைப் போல, இன்னி அராக வ கௌமுக ஃபீ தலாலின் முபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சமூகத்திலே வாழ்ந்த மக்களை பார்த்து சொன்ன ஒரு வசனத்தை குர்ஆன் இப்படி குறிப்பிடுகிறது. அவர்கள் அல்லாஹு தாலாவை விளங்காத காரணத்தினால் அல்லாஹ்வை மாத்திரம் தங்களுடைய ஏகனாக, வழிபாட்டுக்குரியவனாக, அன்புக்குரியவனாக, கட்டுப்பாட்டுக்குரியவனாக, சட்டங்களை வகுக்கக்கூடியவனாக, இபாதத்துக்குரியவனாக, பிரார்த்தனைகளை ஏற்க தகுதியானவனாக அவர்கள் விளங்க தவறியமையின் காரணமாக அவர்கள் வழிகேட்டிலும் பிழையான மார்க்கத்திலும் இருந்ததை பார்த்து சொன்ன வாசகம்தான் இந்த வாசகம். உங்களையும் உங்களுடைய சமூகத்தாரையும் மிக தெளிவாக பிழையான வழியிலே இருப்பதை பார்க்கிறேன் என்று தன்னுடைய தந்தையை பார்த்து சொன்ன அந்த செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வாழ்க்கையில் அவர்கள் சொன்ன ஒரு செய்தி. அந்த வகையில் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே அகீதா என்று சொல்கின்ற ஈமான் சார்ந்த விஷயம் எவ்வளவு தூரம் முக்கியமானது. அவனுக்கு வாழ்க்கையை பற்றி தெளிவான விளக்கம் இருக்க வேண்டும். அவனுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயங்களில் மிக தெளிவாக அவன் இருக்க வேண்டும். அவன் யாரை வணங்குவது, எந்த கொள்கையின் அடிப்படையிலே வணங்குவது, எந்த சட்டத்தை பின்பற்றுவது என்பது பற்றிய ஒரு மிக தெளிவான விளக்கம் இருக்க வேண்டும் என்பதனைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. அகீதான்னு சொல்கின்ற அடிப்படை கோட்பாடுகளிலே ஒருபோதும் ஒரு முஸ்லீம் சமரசம் செய்ய முடியாது. இஸ்லாத்துடைய அடிப்படையான விஷயங்களை நாங்கள் விட்டு கொடுப்பதோ அல்லது அதிலே சமரசம் செய்வதோ அதை நாங்கள் அலட்சியப்படுத்துவதையோ ஒரு முஸ்லீம் அனுமதிக்கப்படுவதில்லை. எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அதனைத்தான் இங்கு ஞாபகப்படுத்துகிறார்கள். இன்னி அராக்க வகௌமக ஃபீ தலாலி முபீன் என்று தன்னுடைய தந்தையையும் தன் சமூகத்தையும் பார்த்து சொன்னதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இன்றைய நாளில் இவ்வாறான ஒரு சிந்தனையில் நாங்களும் ஈடுபடுவதை யோசிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. பலவிதமான மார்க்கத்துக்கு முரணான சிந்தனைகள், பிழையான கொள்கைகள் எங்களை சூழ பல்வேறு வடிவங்களிலே வந்து கொண்டிருக்கின்ற ஒரு காலகட்டத்திலே அடிப்படையான மார்க்கத்துடைய போதனைகளை விட்டுவிட்டு தான் தோன்றித்தனமாக வாழ்வதன் மூலம், பிழையான கொள்கைகளை பின்பற்றிச் செல்வதன் மூலம் அல்லது மனோ இச்சையின்படி வாழ்வதன் மூலம் எங்களுக்கு ஒருபோதும் விமோசனம் கிடைக்க முடியாது. நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தீனை பின்பற்றுவதில் மாத்திரம், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றுவதிலே மாத்திரமே எமக்கு ஈருலக பாக்கியங்களும் கிடைக்க இருக்கிறது என்பதனை குர்ஆன் பல இடங்களிலே சொல்லி காட்டுகிறது. ஆகவே இன்றைய தினத்திலே, இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய தினத்திலே இப்படியான ஒரு உறுதியை நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதனைத்தான் இந்த வேளையிலே இந்த பெருநாளுடைய செய்தியிலே உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்திக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த ஹஜ்ஜு பெருநாள் என்ற இந்த விஷயத்திலே வருகின்ற இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குடும்பத்தாரோடு தொடர்பான அந்த வரலாற்றிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியின் பங்களிப்பு சம்பந்தமான விஷயங்கள் நிறைய வருவதை நாங்கள் பார்க்கிறோம். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மையப்படுத்தியதாகவே ஹஜ்ஜுடைய அதிகமான கடமைகளை நாங்கள் அங்கே பார்க்கிறோம். இந்த சம்பவம் எமக்கு எதனை காட்டுகிறது என்றால், இஸ்லாத்திலே பெண்களுக்கான அந்த அந்தஸ்தை தான் எங்களுக்கு குறித்து காட்டுகிறது. பெண்கள் இஸ்லாத்திலே கண்ணியமானவர்கள். அவர்களுக்கும் ஆண்களைப் போலவே எல்லாவிதமான உரிமைகளும் மரியாதைகளும் இருக்கின்றன. அவர்கள் அடிமைகள் அல்ல, அவர்கள் ஆண்களுக்குரிய அதே அந்தஸ்தை பெற்றவர்கள். எனவே அந்த மகிமையை, அந்த கண்ணியத்தை உணர்த்துகின்ற ஒரு நாளாக இந்த ஹஜ்ஜு பெருநாள் இருக்கிறது. ஹாஜர் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை தன்னந்தனியாக இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்காவுடைய பாலைவனத்திலே விட்டுச் செல்கிறார்கள். தன்னுடைய சின்னஞ்சிறிய குழந்தையோடு பாலூட்டி கொண்டிருந்த அந்த காலப்பகுதியில் தான் இந்த சம்பவம் நடைபெறுகிறது. அப்போது தான் பிள்ளைக்காக தண்ணீர் தேடிச் சென்ற அந்த வரலாறு தான் ஹஜ்ஜுடைய மிகப்பெரிய வரலாறாக பரிணமித்திருக்கிறது. எனவே வருடந்தோறும் நினைவுபடுத்தப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய வரலாறு என்று சொன்னால் அது ஹாஜர் அலைஹஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவருடைய வரலாறாக இருக்கிறது. ஆகவே இன்றைய காலத்தில் நாங்கள் இதனையும் ஒரு முக்கியமான செய்தியாக கொள்ள வேண்டியிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் பெண்கள் ஒரு பிற்படுத்தப்பட்டவர்கள் அல்ல. பெண்களுக்கு தாய் என்ற வகையிலே, குடும்ப தலைவி என்ற வகையிலே, ஒரு சகோதரி என்ற வகையிலே அவர்களுக்கான எல்லா அந்தஸ்துக்களும் உரிமைகளும் வழங்கப்பட்டிருக்கின்றன. அவர்களை மார்க்கம் கண்ணியப்படுத்தி இருக்கிறது. ஒரு அடிப்படையான இபாதத்தை கூட அல்லாஹு தஆலா ஒரு பெண்ணுடைய வாழ்க்கையை மையமாக வைத்து எங்களுக்கு தந்திருக்கிறான்னு சொல்கின்ற பொழுது பெண்கள் சமூகம் எவ்வளவு தூரம் பெருமைப்பட முடியும் என்பதை நாங்கள் இங்கே தெரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இன்றைய இந்த பெருநாள் தினத்தை இப்படியான சிந்தனைகளோடு நாங்கள் அனுஷ்டிக்க வேண்டும், கொண்டாட வேண்டும். இந்த பெருநாள் தினத்தை நாங்கள் எம்முடைய அண்டையவர்களோடு, குடும்பத்தவர்களோடு, எம்முடைய பக்கத்திலே வாழ்கின்ற ஏனைய சமூகங்களை சார்ந்த மக்களோடு நாங்கள் அன்பாக சிறப்பான முறையிலே கழிக்கின்ற ஒரு நாளாக இதனை அமைத்து கொள்ள வேண்டும். வெறுமனே கேளிக்கைகளும் களியாட்டங்கள் நிறைந்த ஒரு பெருநாளாக அன்றி அல்லாஹு தாலாவை நினைவு கூர்கின்ற, அவனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு நாளாக இந்த நாளை நாங்கள் அமைக்க வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த ஹஜ்ஜு பெருநாளை ஒரு பாக்கியம் நிறைந்த ஒரு பெருநாளாக, அதே போல உலகெங்கும் வாழும் முஸ்லிம்களுக்கும் மகிழ்ச்சிகரமான ஒரு நாளாக, உலகத்திலே அமைதியை, சாந்தியை, சமாதானத்தை கொண்டு வருகின்ற ஒரு நாளாக அமைய வேண்டும். குறிப்பாக காசாவிலே அல்லல் பட்டு கொண்டிருக்கின்ற முஸ்லிம்களுக்கும் ஏனைய பகுதிகளிலே இருக்கின்ற மக்களுக்கும் இந்த நாள் ஒரு நல்ல வெற்றிகரமான நாளாக அமைய வேண்டும் என்றும் நாம் எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பிரார்த்திப்போமாக.
ஈத் முபாரக். தகப்பல் அல்லாஹ் மின்னா மின்கும். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
உயர்கல்வித்துறையில் பதினைந்து வருடங்களை நிறைவு செய்த பம்பலப்பிட்டிய அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸில் புதிய வகுப்புகள் ஆரம்பம். முன்பள்ளி ஆசிரியர் பயிற்சி நெறி, உளவியலும் உளவளத்துணையும், கணனி, ஆங்கிலம் மற்றும் முகாமைத்துவ பாடநெறிகளுடன் H N D, degree, masters வரையான பாடநெறிகள் இலங்கை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவினால் அங்கீகரிக்கப்பட்டு கல்வி அமைச்சின் கீழ் மூன்றாம் நிலை தொழிற்கல்வி ஆணைக்குழுவினால் பதியப்பட்ட அமேசான் காலேஜ் அண்ட் கேம்பஸ். மேலதிக விவரங்களுக்கு சைபர் எழுநூற்று அறுபத்தி ஐந்து இருநூற்று நான்கு அறுநூற்று நான்கு W W W dot Amazon college dot L K.